கன்னி. இந்த வாரம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாரம். உங்களுக்கு ஆரம்பத்தில் சில உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் பின்னர் சரியாக மாறக்கூடும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். திருமணமான நபர்கள் தங்கள் தனிப்பட்ட விஷயங்களுக்கு ஆதரவை பெறலாம். பழைய மோதல்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படும். வியாபாரம் லாபகரமாக இருக்கும். அரசு திட்டங்கள் நன்மைகளை வழங்கும். அரசாங்க பதவிகளுக்காக வேலை தேடுபவர்கள் வெற்றி பெறலாம். காதல் உறவுகள் நிலையானதாக இருக்கலாம். பழைய நண்பர்களிடமிருந்து அதிக பாசத்தை காண்பீர்கள். அரசியல் ரீதியாக நீங்கள் வெற்றியை அடைய முடியும். பொருளாதார நன்மைகளை அனுபவிக்க முடியும். சமூக ரீதியாக உங்கள் நடைமுறை திறன்கள் மற்றும் அமைதியான நடத்தை காரணமாக உங்கள் நிலை உயரக்கூடும். இது உயர்ந்த சமூக நிலைக்கு வழிவகுக்கும். இருப்பினும் பெற்றோர் மீது ஒரு கண் வைத்திருக்க வேண்டும். திருமணம் செய்ய விரும்பும் பெண்கள் பொருத்தமான துணையை காணலாம். தம்பதிகளுக்கிடையேயான அன்பு ஆழமானதாகும். மேலும் புதிய நபர்களை சந்திப்பது உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்க உதவும்.